வணக்கம். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம தனுஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். தனுஷ் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா? இப்போ இட்லி கடை படம் எடுத்துகிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அது ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸு. இதில் பார்த்தீங்கன்னா லட்சுமணன், ராஜ்கிரண் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன தான் பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் தனுஷ் ஆடியோ லான்ச்சில் எல்லாரையும் ஒருத்தவங்களை குறி வச்சு பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் நயன்தாரா வச்சு தான் குறி வச்சு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் இருக்கிற போட்டி பொறாமை நம்ம இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கவங்க தான் நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட போகிறவங்க தான் நயன்தாரா. நானூறு ரவுடி தான் மூவியில் அவங்க நடித்து இயக்குனர் விக்னேஷ் சிவனோட காதலும் ஏற்பட்டுச்சு. அதான் இவங்க 2022 திருமணம் செஞ்சாங்க. இவங்க திருமணம் மகாபலிபுரத்தில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த நிலையில் நெட்ஃப்ளிக்ஸ் இவங்கள தான் வாங்கி விற்பனை செஞ்சாங்க. இந்த இதில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. திருமணம் நடக்கப்பட்ட நிலையில் மகாபலிபுரத்தில் மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சுல, அங்கே நடக்கிற அந்த பிரம்மாண்டத்தில் இவங்க நானூறு ரவுடி தான் இதுக்குள்ளதில் 3 செகண்ட் அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. இதனால தனுஷ் ஆத்திரப்பட்டு 10 கோடி நஷ்டஈடு கேட்டார். தனுஷ் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி இயக்கத்தில் 3 படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானார். ஆனால் அவர்கிட்ட கேட்காம அந்த பாட்டை யூஸ் பண்ணதுக்கு அவர் 10 கோடி நஷ்டஈடு கேட்டார். ஒரு கட்ட சமயத்தில் பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் ஓவர் நட்பு, அதாவது யாரடி நீ மோகினி இது மாதிரி படத்தில் ஓவராக நட்பு அவங்களுக்கு. அப்புறம் அந்த நட்பு சமயத்தில் தான் பார்த்து நட்பு சமயத்தில் அந்த எதிர்நீச்சல் படத்துக்கு சும்மாவே நம்ம நயன்தாரா வந்து எதிர்நீச்சலில் ஒரு குத்து சாங் ஆட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தான் தனுஷ் 400 கோடி படத்தை தயாரிக்கிறதுக்கு அவர் தயாராக இருந்தார். பார்த்தீங்கன்னா தான் தனுஷ் இயக்கிற டயத்தில் விக்னேஷ் சிவன், இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் ஆத்திரமடைந்த தனுஷ் இவங்களுக்கு பணம் தரலை. இந்த நிலையில் ஆத்திரமடைந்த நம்ம நயன்தாரா தனுஷ் பணம் கொடுக்காதனால நம்ம நயன்தாரா தான் பணம் கொடுத்து விக்னேஷ் சிவனுக்கு அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இதில் தான் ஆத்திரமடைந்திருக்காரு நம்ம தனுஷ். தனுஷ் போடுற பட்ஜெட்டை விட அதிகமாக நயன்தாரா போட்டு தனுஷே அதிர வச்சுருக்காங்க. ஆனால் எது எப்படியோ தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவன் அவங்களுக்கும் நட்பு முறிஞ்சது அந்த டயத்தில். ஒரு பேட்டி அறிக்கையில் நயன்தாரா சொல்லியிருக்காங்க, அவங்களை ஒருபோதும் அவங்க கொடுத்த சொற்களை நான் மறக்க முடியாது, அந்த காயம் இன்னும் மாறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரவுடி தான் படம் உலகளவில் நல்ல வெற்றி படம் அமைஞ்சது. தனுஷ்க்கு மிக பாதிப்படைஞ்சார். 400 ரவுடி தான் ரிலீஸ் ஆகி 10 ஆண்டுகள் ஆக போகுது. இருந்தாலும் நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் இது வரைக்கும் பிரச்சனை இருக்குது, இடையூறு தனியாக தான் இருக்காங்க. இவர் மேடையில் பேசுகிறாரு, பேசுகிற பொறுத்தும் இருக்குது, எல்லாத்தையும் குறி வச்சு தான் பேசிகிட்டு இருக்காருன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேல்ட் இந்தியா தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.